கொண்டை கடலையின் மருத்துவ குணம் என்னென்னு பார்க்கலாமா? இது வந்து புரத சத்து அதிகம். அதே மாதிரி உடல் எடை குறையணுன்னாலும் இது வந்து எடுத்துக்கலாம், ஏறணுன்னாலும் இது வந்து யூஸ் ஆகும். இது வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கும் இதில். இது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், செரிமான சக்தி கொண்டது. அதே போல் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு உள்ள பெண்கள் வந்து இதை சாப்பிட்டாங்கன்னா பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி வெயிட் லாஸ்க்கு இது ஒரு நல்ல ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். இதை முதல் நாள் அலசி வச்சுட்டு அதை அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாள் இல்லை 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி முளைக்கட்டி வந்துடும். இதை வந்து மார்னிங் ஒரு கப் எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் எடையும் குறையும். இதே நம்ம ஜாஸ்தியாக சாப்பிட்டோம்னா உங்களுக்கு உடல் எடை கூடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இது வந்து அவ்வளோ ஒரு சத்தான ஒரு இதுன்னு சொல்லலாம். இந்த கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை எங்கே பார்த்தாலும் வாங்கி அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி இது கேன்சர் வந்து வராமலும் தடுக்குது, கர்ப்பப்பையும் இதை பாதுகாக்குது. இது வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு.